மாளிகைப்பாறை கருப்பசாமி அப்பா, மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிட்டு வாக்கு கொடுக்கணும் கருப்பசாமி. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். கருப்பசாமி ஆமா, அப்படியா? பெங்களூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கம்ப்யூட்டர் லேப்டாப்பெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் கிடக்கு. என்னடா சும்மா போட்டுட்டேன். காரணம் அதில் வருமானமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்டா கையில் எடுத்தவனு வேதனையாக இருக்குது. காலில் விட்டுவான். இப்போ 6 மாத காலங்களாக வருமானத்துக்குரிய வழியில் மனவேதனையும் சிக்கலும் வந்திருக்கு. அதனால் புதுமையாக வேற எதுவும் ப்ராஜெக்ட் கிடைத்து தொழில் பார்க்க முடியுமா? அதுக்கு ஏதேனும் உதவிகள் இருக்கா இல்லையா? இல்லை இப்படி இந்த நிலைகள் நின்று விடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இதற்கிடையில் வெளிநாடு வரை சென்று வரக்கூடிய பாக்கியம் இருந்தால் அதை நம்ம ஏற்பாடு செய்யலாமாங்கிற ஒரு சின்ன கேள்வி உள்ளத்துக்குள்ள. கால் வந்துட்டுவான். கொஞ்சம் உன்னுடைய குடும்பம் கடன் பட்டிருக்கு. பெற்றோரில் ஒருவருக்கு உடல் உபாதையும் மன வருத்தமும் இருந்துக்கிட்டு இருக்கு. வேற என்ன வேணும்ப்பா?
நல்ல வேலை வேணும்.
இந்த மாதமே பிறக்கிற மாதம் 28ஆம் தேதிக்குள் கூட நீ நினைக்கிற ப்ராஜெக்ட் வேலை கிடைக்கும். நல்லா இருப்பேன், ஆனந்தமாக இருப்பேன். அதே பெங்களூர் எல்லை உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். ஒரே கொட்டாவியும் திருஷ்டியுமா இருக்கு. ஏம்னு கேட்டு பார்த்தேன். கிரகங்கள் போதாத காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது வீடு. ஆனால் எதையோ கற்பனை செய்து பெரிதாக கொண்டு வந்துடலாம் நினைச்சு நீ ஆரம்பிச்சிட்ட. ஆனால் சில போட்டி பொறாமைகளால் அங்கே கொஞ்சம் தீய மன அலைகள், எதிர்மறையான சக்திகள் இருந்து அதை வளர விடாமல் இப்போ தடுத்து நிறுத்தி இருக்கு. கால் வந்துட்டுவான். அதனால் இப்போ உன்னுடைய தொழிலையும் நல்லாக்கி தரணும். நீ வச்சிருக்கக்கூடிய இந்த வீடு அறகுறையாக இருக்க அதை விருத்தியாக்கி தரணும். கொஞ்சம் கடன்களை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
வேற என்னப்பா வேணும்?
தற்காலிக வீடு ஒன்று விட்டுடலாம் பண்ணுறாங்க. கட்டி வீடு பண்ணலாம்.
அதை இன்னும் 2 மாதங்களுக்குள் 62 நாட்களுக்குள் அது விலையாகும்.
ஹைதராபாத்தில் ஒரு வேலை ஒன்று சொல்லிக்கிறேன். தொழில் நஷ்டம் வந்து.
இந்த வீட்டை விற்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணுறேன். இந்த பணத்தை நீ வேலை பார்க்குற இடத்துக்கு கொண்டு போ, நிறைய கான்ட்ராக்டும் பணியும் கிடைக்கும். இந்தா சந்தோஷமாக வெற்றி அடைஞ்சிக்கா மகனே. வா கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? திருவண்ணாமலை கணவன் மனைவி என்னப்பா வேணும்? பக்கத்தில் வா, ஓப்பனாக பேசு. என்ன வேணும்? கால் வந்துட்டு வரலாம். எப்போதான் இன்னும் ஒரு முறை காலில் விழுந்துட்டு வரணும். மன நிறைவாக விழுந்துட்டு வரணும். எரிச்சல் உன் மனத்துக்குள்ளே ஒரு 2 பாயிண்ட் இருக்குது, அதை தீர்க்கணும். வரலாம். ஏன்னா இங்கே சுத்த மனசு கொஞ்சம் தேவைப்படுது. அதான் வரலாம்ப்பா. சுமார் ஈராண்டு காலங்களாக இல்லற வாழ்க்கையில் மன வருத்தமும் பிரிவுக்குரிய மன துன்பமும் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும். உண்மையா? ஆமாம். இதுக்கு பெரியவங்க யாரும் காரணமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். கிரகங்கள் தான் காரணம், மனிதர்களால் எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. அதனால் வீண் குழப்பங்கள் தேவையில்லை. இன்னும் 22 நாட்கள் அவகாசம் இருக்கிறது. 22 நாள் கழித்து என்னை மீண்டும் வந்து பார், தெளிவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வரலாம், பக்கத்தில் வரலாம். ஜெயிச்சு தரேன், நல்லா இருப்பான். கருப்பசாமி திருவண்ணாமலை எனக்கு மொட்டை போட்டு வந்த வெற்றி மகன். இந்தா இனி சென்ற இடம் சிறக்கும். வெற்றி ஆயிக்கா. நேற்றே உத்தரவு கொடுத்தாச்சு. செல்வாக்கா இருந்த மகனே, நல்லா இருக்கும். இந்தா புனிதமாக இருங்க, நல்லா இருங்க மக்களே. கருப்பசாமி மதியம் அன்னதானத்தை சாப்பிட்டு போங்க. கருப்பசாமி திருப்பூர் எல்லை, திருப்பூர் சிவன் கோயில் யார் வீட்டுக்கு போகிற வழியில் இருக்குப்பா? வந்து உட்காரலாம். என்ன கேட்டாலும் குடுன்னு சொல்லி உத்தரவு. என்னப்பா வேணும்?
காலில் விழுந்துட்டு வா. பூ கொடுக்கணுமா பொண்ணு கொடுக்கணுமா புரியலையே கருப்பசாமி, என்ன கொடுத்தா சரி வரும்? அவசரம் இருக்குது, வரலாம். 13 ஆண்டுகளுக்கு முன்பு, 13 ஆண்டுகளுக்கு முன்பு உன்னுடைய உறவினர்களுக்குள் மனக்கசப்பும் மன உபாதைகளும் தோன்றியது. அதில் சில பேர்களுடைய தவறான சாபங்களும் சில மாந்திரிகம் சம்பந்தமான வேலைகளும் நடந்த ஒரு காரணத்தில் உன் குடும்பத்தில் பல வியாதிகளும் பல துயரங்களும் நடந்து கடிந்து விட்டுச்சு. ஆனால் இப்போ ஈராண்டு காலங்கள் தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் கடனும் இருப்பிடம் மாறுமோ என்ற ஒரு பயமும் உள்குழப்பத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. டீ வாங்க போயிருக்காங்களா? இந்த கடனை தீர்த்து வழிவகுத்து தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
இன்க்ரிமெண்ட்டே போடல, ஊதியம் சம்பளம்.
கருப்பசாமி, இந்த வருஷம் சம்பள கமிஷன் கொஞ்சம் லேட்டாகத்தான் செய்யும். சற்று பொறுத்துக்கா, உனக்காக நான் போட்டு கொடுக்கறதுக்கு வழிவகுக்கிறேன், கூடுதல் கிடைக்கும். செம்மையாக வாழலாம். பக்கத்தில் வா. சிவனே வாழ்க. கருப்பசாமி, ஆமாம். அப்படியா? கேட்டு பார்ப்போம். யாருக்கு சோமனு கேட்போம். உடல்நிலை சரியில்லாத நிலையை பற்றி கேட்க வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? யார் இருக்கா? கேட்டு பார்ப்போம். நாகம் சம்பந்தமான தெய்வம் அந்த எல்லையில் இருக்கு, புரியுதா? ஆனால் இப்போ 2.25 ஆண்டுகள் சனி பகவானுடைய சுற்றுதலின் காரணத்தினால் அடிக்கடி வீட்டில் நரம்பியல் பிணி, மருத்துவ செலவுகள் காட்டிக்கிட்டு இருக்கும். எழுந்திரிச்சு நடக்காதுக்கு கூட இயலாத சூழ்நிலைகள் நடக்கும். ஆனால் இப்போ இந்த நோய் பிணி காட்டுறதுக்கு கிரகம் காரணமாக இருந்தாலும் தொழிலில் வளம் குறைந்திருக்கு, வருமானத்தில் தடையும் கடன்களும் இருக்குது. இதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. முருகா நீ வார, கேட்டு பார்ப்போம். இந்தாப்பா, திருமுருகன் உனக்கு கருணை புரிந்து பணம் தர சொல்லிட்டார். பணம் கிடைக்கும், நல்லா இரு, வெற்றியாகுவ, நல்லா இருப்பா. கருப்பசாமி, ஆமாம். அக்ருவண்டு கேட்டு பார்ப்போம். அப்படியா? நான் பார்க்குற வேலையில் மனக்குழப்பமும் தெளிவும் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு விடை கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னப்பா செய்யணும்? வருத்தப்படுவியா சொன்னால் கால் வந்துட்டு வா.
அப்படியா? முனியாண்டி வரான், யாருன்னு பார்க்கவா வராரு. கேட்பான், என்னன்னு கேட்போம். உன் எல்லையில் முனீஸ்வர சாமி வரார, இருக்காரா? இன்னொரு தடவை கால் வந்துவா. ஒரு 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலுக்காக நீ எங்கு சென்றாலும் உனக்கு மனவேதனையும் கஷ்டமும் இருக்கும். பணம் நாளைக்கு வந்து தந்துருவார்னு நினச்சா அவர் எதிர்பார்த்திருப்ப, அது நடக்காது. ஆனால் இப்படி ஒரு கட்டு நடந்துக்கிட்டு இருக்க, இதுக்கு மாந்திரிகத்தால் எதுவும் நடந்திருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. அப்படி எதுவும் நடக்கலைன்னு மேலேருந்து உத்தரவு இருக்குது. இது இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களால் ஆன நிலை. இதை மாற்றி உனக்கு தெளிவும் தொழில் வளமும் தந்தா போதுமில்ல, நல்லா இருக்க வைக்க. கால் வந்துட்டுவான். இந்தாப்பா, பிள்ளையை பற்றி ஒரு கேள்வி கூட கேட்கலையே. வெற்றி ஆக்கிட்டாங்க. நல்லா இருப்பாங்களே. வாழ் கருப்பசாமி. ஆமாம், சென்னை மாநகர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ள பொம்பளை பிள்ளைக்கு காலில் வந்து திருநாகம் சுற்றி இருக்கு. நாகம் சுற்றி இருக்கு. இந்த நாகம் சுற்றி இருக்குன்னு சொல்லி கிரகத்தில் எத்தனையோ கேள்விப்பட்டாச்சு. அதுக்காக பரிகாரங்களும் செஞ்சு முடிச்சாச்சு. ஆனால் இதுவரை அந்த தடங்கள் நீங்கவே இல்லை, கல்யாணம் நடக்கலை அப்படின்னு வேதனைப்பட்டு என்னை கேட்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வாங்க. மகளே, உன் மனசுக்குள்ளே எது இருந்தால் சொல்லு, அதையாவது வழிவகுப்போம்னு சொல்லி அவள்கிட்ட வாய் திறந்து நீங்கள் ரெண்டும் பேசி பார்த்திய. ஆனால் அவள் அப்படி மனசுக்குள்ளே எந்த வஞ்சகமும் அவள் உள்ளத்தில் இல்லை. அப்பா அம்மா என்ன சொல்லுதீங்களோ அதை நான் கேட்டுக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் இப்படி பரமான பிள்ளைக்கு நான் எத்தனையோ முயற்சி செய்தும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி கோயில் கோயிலாக போய் நொந்துக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிய. இப்போ உன் பிள்ளைக்கு நான் கல்யாணத்தை நடத்தி தந்தா போதுமில்ல? வரக்கூடிய புரட்டாசி 30க்குள்ள நல்ல ஜாதகத்தை கொண்டு வந்து சேர்க்குறேன். ஐப்பசியில் கல்யாணத்துக்கு நிர்ணயம் பண்ணி தையில் வந்து நம்ம கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். கால் வந்துட்டு வாங்க, என்னை பார்த்துட்டு போங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு வரலாம். இந்தா பூரணமாக காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு. இந்தா மகனே, இந்தா செல்வாக்காரு, ஐஸ்வர்யமாக இருப்பான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கருப்பசாமி, ஆமாம், சென்னையில் இருந்து என் மகனுக்கு தொழில் சம்பந்தமாக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு நடக்கணும்னு காட்டு வந்தது யாரு? உன் வீட்டுக்கு செல்லுகிற வழியினுடைய வலப்புறத்தில் ஒரு சிறிய அம்மன் கோயில் இருக்கு. அதே மாதிரி எட்டி சென்றால் அற்புதமாக பல பேர்கள் ஜெபிக்கக்கூடிய ஒரு வேற்று மதத்தை சார்ந்த ஒரு ஆலயமும் இருக்கு. இப்போ உன் பிள்ளையினுடைய தொழிலை பற்றி நான் பார்த்தேன். ஓராண்டு காலங்களாக அதுக்கு வேண்டிய முயற்சியும் அதற்காக பணம் செலவிடுவதும் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர ஜெயிக்க முடியலை. அதே மாதிரி ஒரு சில இடங்களில் என்னுடைய பணம் எனக்கு தர வேண்டியவங்க தராத நிலைகளும் இருக்குது. அதையெல்லாம் வாங்கி தரணும். பையனுக்கு ஒரு தொழிலை அமைச்சு கொடுத்து அவனை ஸ்தானத்தில் உருவாக்கி வச்சிடணும். அப்படி வச்சு தந்தால் போதுங்களா? சந்தோஷமாக தரேன். கால் வந்துட்டு வரலாம்.
தொழில் ஆரம்பிச்சு விட்டான், இன்னும் முடியல. அது வியாபாரம்.
நடக்க போகுது. கால் வந்துட்டு வரலாம். OLA. இப்போ உன் பையனை தேடி அங்கேருந்து பல பேர்கள் வரப்போகிறாங்க. அதில் அந்த வியாபாரமும் தொழிலும் வெற்றி ஆயிரும். அவன் பல லட்சங்களை பெற்று விடுவான். நல்லா இருக்கும்பா, நடக்கும், சந்தோஷமாக இருக்கலாம்.
நானும் பண சிக்கலில் மாட்டின்ட்டேன்.
அதை நான் மாற்றி தரேன், நான் சொல்லிட்டேன் இருக்கல. சென்னை மாநகர் டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமாக மனக்குழப்பம். ஏற்கனவே இடையில ஒரு நம்பரை வச்சு ஒரு டாக்குமெண்ட்டை எடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது வந்து ஒரிஜினலாக சரியான தெளிவில் கிடைக்கிற நம்பர் மாற்றப்பட்டிருக்குன்னு வந்திருக்கு. அதனால் அந்த பரம்பரை சொத்துக்குரிய பாக்கியம் உனக்கு உண்டுமான்னு பார்த்தேன். கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 6 மாத கால அவகாசம் இருக்குது.
சரி.
வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு வந்து கவர்மெண்ட்டுக்கு டாக்டர் சீட்டு வேணும். படிக்கிறா, 2 தடவை எழுதுனாங்க.
இந்த முறை அந்த டாக்டர் சீட்டு கிடைக்கும். அவள் வெளிநாட்டுக்கும் சென்று படித்து பட்டம் பெறுவாள். செம்மையாக நடக்கும்.
மனைவிக்கு வந்து இது சொரியாசிஸ் வந்து இது அடங்கவே மாட்டேங்குது. இது ரொம்ப வருஷமாக, ஒரு 10 வருஷமா.
அது பிறவி நோய் மகனே, அதை தீர்க்க முடியாது. அப்பப்போ மாற்றிக்கிடலாம். புரியுதா? கவலைப்படாண்டா. பிள்ளையை நான் டாக்டர் ஆக்கி தரேன், வெற்றி உண்டு.
என்னுடைய இது முட்டி வலி ரொம்ப இது கொஞ்சம் உடம்பு வந்து கொஞ்ச நாளாக ஏதோ ஒன்று இது பண்ணுது.
கண்ணை முடிக்கா பார்ப்போம்.
அது ஆதிவே பரா அங்காள பரமேஸ்வரி அந்த மாதிரி அந்த வார்த்தையில் நிறைய ஏதோ வருது உள்ளுக்குள்ள.
அது ஒரு ஆத்ம சக்தி. உனக்கு கொண்ட ஒரு பக்தியில் அந்த தெய்வம் நெருங்கியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கலாம், வணங்கிக்கலாம். கருப்பசாமி ஆமாம் அப்படியா? கேட்டு பார்ப்போம். சென்னையிலிருந்து வெளிநாடு சம்பந்தமான மகன் யாருப்பா? சென்னையிலிருந்து. சிலர் ஆரோக்கியத்தை பற்றி கேட்பாங்க, சிலர் கல்வியை பற்றி கேட்பாங்க. நீ மனசை பற்றி கேட்க வந்திருக்க, உண்மையா? உன் பிள்ளையினுடைய மனசை பற்றி கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இதெல்லாம் என்னதுப்பா? சந்திரசேகர சுவாமிகள் மகா குரு, எனக்கு ரொம்ப பிடித்தவர். ஏன்னா வச்சுக்கிட்டுமா? ஆ, எனக்கு உங்களுக்கு வேணுமாடா? உங்களுக்கு வேறு இருக்கா? இருக்கா இல்லையா? ஆ, தங்கமான பெயர். உங்களுடைய ஆன்மாக்களை ஆராய்ந்து பார்த்தேன். உங்கள் மனநிலைகளுக்கு மாறுபட்ட மனமும் குணமும் இப்போது பிள்ளையுடைய உள்ளத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம ஆச்சாரங்களையெல்லாம் மீறி ஏதாவது ஒரு பிழை நடந்துடக்கூடாது என்ற ஒரு பயத்தில் இப்போ என்ன பார்க்க வந்திருக்கிய. நீங்கள் தியானம் தவம் போன்ற விஷயங்களில் வந்து படித்து தன்னுடைய மனதை ஈடுபடுத்தக்கூடிய குணம் உடையவங்க. ஆனால் இந்த இடத்துல ஞானம் சம்பந்தமாகவும் தெய்வீகமாகவும் இருக்குங்க. கேட்டு நம்ம தெளிவடைஞ்சுக்கணும்னு தான் என்னை பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வரலாம். ரொம்ப ஓப்பனாக சொல்லாமல் நீங்கள் மட்டும் என்னை வந்து ஒரு 3:30 மணிக்கு பாருங்கள். உங்களை தெளிவுபடுத்தி உங்களுக்கு நல்வழி நான் காட்டி தந்துடுறேன். அதனால் இப்போ அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். புண்ணியமடைவாயப்பா. இந்தா பக்கத்தில் வரலாம். உன் பிள்ளைய உங்ககிட்ட மனப்பூர்வமாக ஒப்படைக்கிறேன். சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி ஆமாம் அப்படியா? யாருன்னு கேட்போம். சென்னையில் உடல்நிலை சம்பந்தமாக கேட்க வந்தது யார்? என்ன செய்தி யாருக்கு?
அடிக்கடி தலைவலி வருது.
தலைவலி ரொம்ப வருது. அடிக்கடி தலைவலி ரொம்ப வருது. வேலை நிம்மதி இல்லாத இருக்குது.
நிம்மதி இல்லாமல் இருக்குது. வேலையும் சுகமாக இல்லை.
செய்ய முடியல.
செய்ய முடியல. ஒரு நாள் லீவ் வந்து ஒரு நாளைக்கு கடை.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. பெரிய பாளையத்தம்மன் வரா, எங்கே இருக்கான்னு கேட்போம். பெரிய பாளையத்தம்மனை போய் கும்பிட்டுருக்கீங்களா? எப்போ போனீங்க?
நான் போயிட்டு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு.
6.
அடுத்து அதுக்கிட்ட போகலை. நீங்கள் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. நீ மட்டும் கொஞ்சம் அங்கே தள்ளி பார்ப்போம். அப்படி கண்ணை முடிக்கா பார்ப்போம். உன்னை நான் பார்க்கட்டும். நல்ல மனத்துக்குள்ளே நினச்சிக்கோ. இல்லை கிடையாது. சரி, கரெக்ட். எல்லாரும் ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. பக்தராய் முக்தராய். வேற எதுவும் நரம்பியல்கள் எதுவும் பாதிப்பு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு குழப்பம் இருக்குமான ஒரு சில பயங்கள் உள்ளத்தில் தோணுது உனக்கு. அந்த அளவுக்கு உனக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லி மேலேருந்து உத்தரவாயிருக்கு. அதனால் இந்த தீராத தலைவலிக்கு மனசு காரணமே தவிர, புரியுதா?
ஆ புரியுது.
மனசு தான் காரணமே தவிர வேற உடல் ரீதியான பாதிப்பு இல்லை.
ஆ
அப்போ மனசு காரணம்னா என்னது? நாம் நினைத்த நினைவு உணர்வுகள் நிறைவேறாமல்
ஆ ஆமாம்.
அதில் ஒரு குழப்பமான மனநிலை தோன்றி நம்ம இந்த குடும்பத்தில் வாழ முடியாத அளவுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படி என்ற பய உணர்வுகள் உங்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்குது.
ஆ ஆ ம்
அது பிள்ளைகள் சம்பந்தமானதாகவே இருக்குது.
ஆ
இந்த நிலையை நான் மாற்றி தந்துட்டோம்னா நீங்கள் தெளிவாயிருவீங்க. கால் வந்துட்டு வாங்க.
இப்போ காலேஜ்
அவளுக்கு காலேஜ் வந்து இந்த வருஷம் கிடைச்சாச்சு. நல்ல படிப்பாக சிறந்த கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போவா, வெற்றி உண்டு.
வேலை கொஞ்சம் நல்லா நிம்மதி செய்யணும். வேலை கொஞ்சம் ஹோட்டல் வேலை.
ஒன்றை முதல்ல சரியாக்குதேன், அதுக்கு பிறகு உன்னை என் பக்கத்தில் வர வைக்க, நீ அங்கே தள்ளி இருந்துக்கிடுவியான்.
ஆ.
கண்ணை முடிக்காடா. பழைய சுறுசுறுப்போடு தொழில் பார்க்க முடியாத வேதனை இருக்குது. உடம்பை யாரோ கெட்டி வச்சிருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் உனக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. உண்மையா இல்லையா? அதெல்லாம் இன்னையிலிருந்து மாறிடும். வேலைகளை தொடங்கிக்கா, வெற்றி உண்டு, சம்பளம் பெருகும். நல்லா இருங்க. பார்ப்போம். இங்கே வாப்பா. பிள்ளைக்கு வெள்ளைப்படுதல் போன்ற நோய் வராமல் பார்த்துக்கா.
ம் சரி.